Hi guys, welcome to my channel. Already வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய வீடியோஸ் வந்து நம்ம பிள்ளைகளை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட்ஸ் வந்து போட்டிருக்கேன். அதுக்கு நிறைய பேர் வந்து நல்ல ஆதரவும் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஒரு சிலர் வந்து எல்லா பிள்ளைகளும் அப்படி இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. நம்ம வந்து இங்கே பேசுகிறது வந்து எல்லாரை பற்றியுமே நம்ம பேசலைங்க, அந்த ஒரு சிலரை பற்றி தான் நம்ம வந்து இங்கே பேசுகிறோம், சரிங்களா? நீங்கள் உடனே வந்து கமெண்ட் பண்ணுறவங்களாம் எங்கள் பிள்ளைங்களாம் அப்படி கிடையாது, உங்கள் பிள்ளைங்க அப்படி இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்லாம் சொல்கிறீங்க. எங்கள் பிள்ளைங்களாம் அப்படிலாம் கிடையாதுங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கேன், நிறைய விஷயங்களை நான் பார்க்குறத வச்சு நான் வந்து கடை வச்சு ரன் பண்ணுறேன். நிறைய இடங்களில் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து நான் கண்கூடாக பார்க்கும்போது இந்த மாதிரியும் வந்து நடக்குது. நம்ம கொஞ்சம் வந்து அவேர்னஸாக இருக்கணும். நம்ம வந்து இதுக்கப்புறம் நமக்குன்னு கொஞ்சம் பணத்தை வந்து சேவ் பண்ணிக்கணும். பிள்ளைகளை நம்பி இருக்காதீங்க அப்படின்னுட்டு தான் அதை தான் வந்து சொல்கிறோம். எல்லா பிள்ளைகளும் வந்து தவறான பிள்ளைகள்லாம் நான் சொல்லவே இல்லை. ஒரு சில பிள்ளைகள், அதுவும் வந்து பிள்ளைகள் வந்து எல்லாமே நல்லவங்க தாங்க. பிறக்கும் போது மனிதர்கள் எல்லாருமே நல்லவங்க தான். அய அவங்கவுங்களுடைய சூழ்நிலைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்கவுங்கள மாற்றுதுன்னே நான் சொல்லுவேன். அதனால நான் யாரையுமே வந்து இதில் குறை சொல்லவே இல்லை. அதை முதல்ல ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போது நம்ம அம்மா அப்பா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா வளர்க்குறாங்க, படிக்க வைக்கிறாங்க. படிச்சுட்டு நம்ம வேலைக்கு போவோம் அப்படின்னு நிறைய கனவுகளோட தான் நம்மளை வந்து பிள்ளைகளை வந்து வளர்க்குறாங்க. அதில் ஒரு சில பிள்ளைகள் தன்னுடைய திறமை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அது எல்லாமே தெரிஞ்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சரி ஓகே நம்ம படித்து தான் நம்ம குடும்பத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சி படிக்கிற பிள்ளைகளும் இருக்கிறாங்க. ஒரு சில பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த தாய் தந்தையே வந்து கஷ்டப்பட்டு அந்த குடும்பத்தை வந்து ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த பிள்ளைகள் வந்து பொறுப்பு இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஊர் சுற்றுறது அந்த மாதிரியும் இருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில தாய் தந்தை என்ன தெரியுமா நினைப்பாங்க, நமக்கு அப்புறமா இந்த நம்ம கஷ்டப்படக்கூடிய வாழ்க்கை வந்து நம்ம பிள்ளைகள் பெருசாயிட்டாங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து மாறிடும். நம்ம படுற கஷ்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். கஷ்டப்படுற வரைக்கும் நம்ம பிள்ளைகளை எப்படியாவது படிக்க வச்சிருவோம். படிக்க வச்சதுக்கப்புறமா பிள்ளைகள் நல்ல வேலைக்கு போவாங்க, ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டாங்கன்னா நம்மளை நல்லபடியாக வச்சு பார்த்துக்குவாங்க. அப்படிதான் நிறைய தாய் தந்தையர்கள் வந்து நினைக்கிறாங்க. அதில் நிறைய பிள்ளைகள் வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல வேலைக்கு நல்லா படித்து அதுக்கப்புறம் வந்து குடும்ப கஷ்டத்தை தெரிஞ்சு வேலைக்கு போய் அந்த தாய் தந்தையை நல்லபடியாக பார்த்துக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதே போல் ஒரு சில பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சேராத சகவாசம், கெட்ட பிள்ளைகள் கூட சேர்ந்து வேறு மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையோட பாதையே மாறி தவறான வழிகளில் வந்து போகிறவங்களும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிள்ளைகள் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பிரஸ்டீஜ் அப்படின்னு சொல்லி நெறைய பேர் வந்து பார்க்குறாங்க. பிரஸ்டீஜ் மீன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் அவங்க படிச்சு முடிச்சுட்டு ஒழுங்கா படிச்சா கூட பரவால்ல. அந்த படிப்ப கூட டிஸ்கன்டின்யூ பண்ணிடுறாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து படிக்காம போயிடுறாங்க. அப்படி ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நான் இந்த வேலைக்கு போக மாட்டேன். நான் இந்த வேலைக்கு தான் போவேன். நான் அதுல வந்து பார்த்தீங்கன்னா, பிரஸ்டீஜ் அதிகம். பிரஸ்டீஜ் அதிகமா பார்க்கறனால என்ன ஆகும்? அந்த ஃபேமிலியில வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அ வறுமை தான் தாண்டவமாடும். தல விரிச்சு வறுமை மட்டும் தான் தாண்டவமாகும். எங்க வந்து ஒரு குடும்பம் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு கல்வி, ஒரு படிப்பு மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்? அந்த குடும்பத்த நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும். அவன் ஒழுங்கா படிச்சு, நல்ல ஹையர் ஸ்டடீஸ் பண்ணியிருந்தான் அப்படின்னாக்கா, அவன் வந்து யார்கிட்டயும் போயிட்டு கை கட்டி பதில் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அவனுக்கு என்ன ஆயிருக்கும்? நல்ல ஜாப் கிடைச்சிருக்கும். அதனால அந்த குடும்பத்த வந்து நல்லபடியா கொண்டு போயிருப்பான். அவன் எதிர்பார்க்கிறான் இல்லையா? பிரஸ்டீஜ்ன்னு சொல்றோம் இல்லையா? அந்த பிரஸ்டீஜ் வந்து அதிலே கிடைச்சிருக்கும். அவன் நல்ல வேலைக்கு நல்லா படிச்சு, நல்ல வேலைக்கு போயிருந்தான்னா, அவனுக்கு வந்து பிரஸ்டீஜ் கிடைச்சிருக்கும். வேலைக்கும் நான் போகல, நான் சரியாவும் படிக்க மாட்டேன் அப்படின்னாக்கா, அங்க வந்து பிரஸ்டீஜ் வந்து கிடைக்காது. என்னதான் நீங்க பண்ணாலுமே கிடைக்காது. ஒரு சிலர் வந்து தவறான ஒரு கருத்துக்கள் இருக்கு. நான் வந்து சரி ஓகே, எனக்கு படிப்பு வரல, நான் சரியா படிக்கல, இல்ல அந்த நேரத்துல நான் சரியா படிக்காம நான் வந்து அ அந்த காலத்த நான் வீணாக்கிட்டேன் அப்படின்னாக்கா, சரி ஓகே, பாஸ்ட் is past, முடிஞ்சது முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு விட்டுட்டு, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம குடும்பத்த எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு வரணும்? நம்ம என்ன பண்ணா சரியா இருக்கும்? அப்படிங்கிறத வந்து அந்த பிள்ளைகள் வந்து உணரணுங்க. அ உணரல அப்படின்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அ அடுத்த லெவலுக்கு அந்த குடும்பத்த வந்து கொண்டு போக முடியாது. அப்படிதான் நான் சொல்லுவேன். அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகலான்னா, அவனோ அவனுடைய உழைப்பு தாங்க. படிக்கல அப்படின்னாக்கா, அவனுடைய உழைப்பு அதிகமா போட்டாகணும். கண்டிப்பா போட்டாகணும். அதுல வந்து அவன் செ செலக்ட் பண்ணக்கூடிய தொழில் ஒண்ணு இருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, அவன் வந்து பிரஸ்டீஜ் பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், பிரஸ்டீஜ் பார்த்தாலாம் வந்து அந்த குடும்பத்த வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகவே முடியாது. நான் இப்படி தான் இருப்பேன். என் சட்டையே கசங்காம தான் நான் வேல பார்க்கணும் அப்படின்னாக்கா, அ வே வேர்வையே வராம வேல பார்க்கணும் அப்படின்னாக்கா என்ன செய்யணும்? நீ நல்லா படிச்சிருக்கணும். நீ நல்லா படிச்சு நல்ல ஒரு கம்பெனில போய் அ வேலைக்கு சேர்ந்திருந்தா தான் உனக்கு வந்து ஏசிலே உட்காந்து வேர்வையே சிந்தாம உன்னால வந்து வேலை செய்ய முடியும். அங்கேயும் வந்து வேலை செஞ்சு தான் ஆவணும். அவனும் ஆயிரம் ஏச்சு பேச்செல்லாம் குடுப்பான் தான். என்ன ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும் அந்த இடத்துல. இல்ல நான் வந்து சரியா படிக்கல அப்படின்னாக்கா, எனக்கு வந்து அ ஸ் சரியா படிக்கலன்னா என்ன ஆகும்? நம்ம வேர்வை சிந்தி தான் ஆகணும். நம்ம ட்ரெஸ் அழுக்கானா தான் என்னுடைய ட்ரெஸ் அழுக்கானா தான் என் குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னாக்கா, அத நினைக்கணுங்க முதல்ல. இல்ல நான் இப்படி தான் இருப்பேன். என் என் குடும்பம் எப்படி போனாலும் பரவால்ல. நான் வந்து பிரஸ்டீஜா இருப்பேன். நான் இந்த வேலைக்கு போனா என் சொந்தக்காரன் அத யோசிப்பான். நான் அந்த வேலைக்கு போனா என் சொந்தக்காரன் அப்படி யோசிப்பான்னா, நான் ஒண்ணு கேட்கிறேன். அந்த சொந்தக்காரன் அப்படி யோசிப்பாங்கிறவன் உங்களுக்கு வந்து ஒரு வேள சோறு இல்லன்னா அவன் வந்து கொண்டாந்து போட போறானா? சொல்லுங்க. இதுக்கு பதில் சொல்லுங்க.
அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா, என் என்ன பொறுத்த வரைக்குங்க, அ திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, தவறான வேலைகள், இல்லீகலான வேலைகள் வந்து நம்ம செய்யக்கூடாது, அவ்வளோதான். சட்டப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா, எல்லா வேலைகளுமே உழைக்கலாங்க. நம்ம வேர்வை சிந்து உழைக்கலாம். ஒரு தெருவுல நின்னு ஒரு என்ன சொல்றது? எவ்வளோ பேருங்க தெருவுல நின்னு பழ வியாபாரம் பண்றாங்க. காய்கறி வியாபாரம் பண்றாங்க. ஒரு சாப்பாடு வியாபாரம். இப்ப என்னையே எடுத்துக்கோங்க. நான் வந்து ரோட்ல நின்னு தாங்க வந்து வண்டி கடை போட்டு நான் என்ன பண்றேன்? அ ம் டிஃபன் கடை வச்சு நான் வியாபாரம் பண்றேன். அந்த மாதிரி நான் பிரஸ்டீஜ் பார்த்தா என் குடும்பத்த ஓட்ட முடியுமா? ஓட்ட முடியாதுங்க. அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் பிள்ளைகள் எல்லாருமே வந்து பிரஸ்டீஜ் பார்க்காதீங்க. எந்த செய்யும் தொழிலே தெய்வம். அதுதான் என்ன பொறுத்தவரைக்கும் நம்ம எந்த தொழில் செய்றோமோ அதுதாங்க தெய்வம். அதனால என்ன தொழில் உங்களுக்கு தெரியுமோ அத செய்யுங்க. அத செஞ்சு உங்க குடும்பத்த நல்லபடியா பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி பசங்க வந்து சரியா படிக்காம, நல்ல வேலைக்கு போகாம, சும்மா ஊர் சுத்திட்டு நான் இத பண்றேன், அத பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஃபெயிலியர் ஆக்கிருவாங்க. எல்லாமே லாஸ் ஆயிடும். அ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க அம்மா, அப்பா தான் நெறைய ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அந்த பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா, அந்த பிள்ளையோட ஹிஸ்டரிய எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த தாய் தந்தை தான் வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க தான் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சில குடும்பங்கள்ல என்ன ஆகும்னா, சொத்துக்கள் இருந்ததுன்னா, அந்த சொத்துக்கள கூட அந்த பிள்ளைகள் வந்து காலி பண்ணிருவாங்க. காலி பண்ணிருவாங்க மீன்ஸ் அவங்க வந்து சரியா வேலைக்கு போயிருக்க மாட்டாங்க. வேலைக்கு போனா தானங்க வருமானம்ங்கிறது ஒண்ணு வரும். வருமானம் வந்தா தானே அதாவது நம்ம சொத்துக்கள்ங்கிறது எதுக்கு? நம்மளுடைய கடைசியில வந்து நமக்கு வேற ஆப்ஷனே இல்ல அப்படிங்கும்போது, அதுக்கு தான் நம்ம வந்து சொத்துக்கள வாங்கி போடுறோம். நம்மளால உழைக்க முடியாது. ஏதோ சம்திங் நம்ம உடம்புக்கு ஏதோ இஷ்யூ ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, அன்னைக்கு அதுலேருந்து ஒரு வருமானம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து சொத்துக்கள வாங்கி போடுறாங்க. ஒரு சில பிள்ளைகள் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அ ப பொறுப்பே இல்லாம, படிக்காம, ஒழுங்கா வேலைக்கு போகாம என்ன ஆகுது? அந்த தாய் தந்தை வந்து அந்த சொத்துக்கள விக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து ஆளாகுறாங்க. இல்லன்னா வந்து பசங்க வந்து ஏதாவது லாஸ் பண்ணிடுறாங்க. அதுல வந்து அந்த சொத்துக்கள விக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்படுறாங்க. அதுக்கப்புறமாவாவது அந்த தாய் தந்தைய நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னாக்கா, இல்ல. அதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அந்த தாய் தந்தை சம்பாரிக்கிற பணத்தின் மேல தான் அந்த பிள்ளைகளுக்கு வந்து அ குறியா இருக்கு. ஏன்னா இவன் ஒழுங்கா வேலைக்கு போகல. இவன் வேலைக்கு போனா தான் எதுக்கு அவங்களோட காச வந்து அவன் எதிர்பார்க்க போறான். அத வந்து எதிர்பார்க்க மாட்டான் இல்லையா? அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சம்பாரிக்கக்கூடிய தாய் தந்தையா இருந்தாங்கன்னா, அவங்களுடைய வருமானத்துல தான் அந்த பையன் வந்து வாழ்வான். நான் எல்லாரையுமே சொல்லலங்க. இந்த மாதிரிலாம் நடக்குது. ஒரு சில இடங்கள்ல நடக்குது. அத தான் நான் சொல்றேன். த அந்த வருமானத்த நம்பி தான் வந்து வாழ்றாங்க. ஏன்னா அவனுக்கும் கல்யாணம் ஆயி, அவனுக்கும் பிள்ளைகள் ஆயிருதுங்க. ஆனா அவன் வந்து வேலைக்கே போக மாட்டானாம். அவன் வேலைக்கே போகாம வீட்லயே போயிட்டு சுத்தி, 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 சுத்தி ஏதாவது நான் என்ன தெரியுமா சொல்றேன்? உனக்கு வேலைக்கு போக முடியலையா? உனக்கு நீ பண்ற பிசினஸ் லாஸ் ஆகுதா? வேற எங்கேயாவது வேலைக்கு போ. ஒரு சின்ன வேலைக்கு போ. உனக்கு வருமானம் வரும். அத வச்சு உன் குடும்பத்த வந்து ரன் பண்ணிக்கோ. அத விட்டுட்டு தன்னுடைய தாய் வந்து பென்ஷன் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சிலர் வந்து பென்ஷன் வாங்குவாங்க. அவங்கள வச்சு இவர் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பார்த்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த பென்ஷனையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களே வாங்கிக்குவாங்க. யார் வாங்கிக்குவாங்க? தாய்க்கு வந்து வயசாயிடும், முதுமையாய் அப்பா வந்து இறந்து போயிடுவாரு. அந்த பென்ஷனை வாங்கக்கூடியவங்க அவங்களுடைய அம்மாவா இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களால வந்து நடக்க கூட முடியாது. அந்த பென்ஷனை வாங்கி சாப்பிட்றது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த வேலைக்கே போகாத அந்த வெட்டி பையன் தான் வாங்கி சாப்பிடுவான். புரியுதா? அவன் தான் வாங்கி சாப்பிடுவான். அந்த தாய்க்கு வந்து செலவுக்கு தான் அந்த காசை வந்து அவங்க கணவர் வந்து விட்டுட்டு போயிருக்காரு. அதையும் வந்து அவங்களால வச்சு ச செலவு பண்ண முடியாம, செலவு பண்ணாத மாதிரி அதையும் இவங்க வாங்கி வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரியும் பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. ஒரு சில பிள்ளைகள் இருக்கிறாங்க. உங்களுக்கே நிறைய இடங்கள்ல வந்து கேள்விப்பட்டு பாருங்க. பணத்துக்காக தாய் தந்தைய வச்சுக்கிறாங்க. பணத்துக்காக தான் வச்சிருப்பாங்க, மற்றபடிலாம் ஒண்ணுமே இல்லை. அந்த மருமக அதுக்கு மேல மருமகளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன சொல்லுவாங்க, அந்த மாமியாரை வந்து உக்காந்தா குத்தம், நின்னா குத்தம், உங்க பிள்ளைய பிடிச்சி எனக்கு இப்படி கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க, இப்படி பண்ணிட்டீங்க. நல்லா இருந்த காலம்லாம் அந்த அம்மா விட்டுருவாங்க. அவங்க நல்லா சந்தோஷமா வாழ்ந்திருப்பாங்களாம், ரெண்டு பிள்ளைங்களை பெற்றிருப்பாங்க, எல்லாமே பண்ணிருப்பாங்க. ஒரு ஸ்டேஜ்ல நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கா தான் வாழ்ந்திருப்பாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு அந்த மருமக எல்லாம் ஒரு ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நின்னுக்கிட்டு இந்த மாதிரி என்னை பிடிச்சி பண்ணிட்டீங்க, அப்படி பண்ணிட்டீங்க, இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு வயசானவங்கள்ட்ட போயிட்டு ஒரே நின்னா குத்தம், உக்காந்தா குத்தம், அப்படிதான் இருக்குது. இந்த மாதிரியும் பிள்ளைகள் இருக்காங்க. தயவு செஞ்சு நான் ஒன்னே ஒண்ணு என்ன தெரியுமா சொல்லுவேன், எதுக்கு பிரஸ்டீஜ் பாக்குறீங்க? என் உங்களுக்கு பிரஸ்டீஜ் பார்த்து என்ன ஆக போகுது? என்ன வேலை கிடைக்குதோ அதுக்கு போங்க, அதுக்கு போங்க. நீங்க செஞ்ச கடனுக்காக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு உங்களுக்குமே பிள்ளைகள் ஆயிடுறாங்க. அவங்கெல்லாம் வளர்ந்து அவங்களே வேலைக்கு போற ஸ்டேஜுக்கு ஆயிடுறாங்க. இப்ப அதை வச்சு நீங்க வாழ்ந்துட்டு போக வேண்டியதுதானே. எதுக்கு அந்த தாயோட காசையும் பிடுங்கி அதையும் வச்சு அந்த தாய்க்கும் வந்து ஒழுங்கா சாப்பாடு போடுறது கிடையாது. எதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து நடந்துக்கிறீங்க? அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா பிள்ளைகள் எல்லாருமே வந்து பொறுப்போட இருங்க. உழைங்க, உழைக்கணுங்க. உழைப்பு தாங்க உயர்வை தரும். அது மாதிரியும் பிள்ளைங்கள் இருக்கிறாங்கங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.